உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடல் அன்றாட வாழ்க்கையிலே யார் ஒருவர் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவி அருகே கன்னடியன் கால்வாய் ஓரத்தில் மிளகு பிள்ளையார் உள்ளார். இவர் மீது மிளகை அரைத்து பூசி வழிபட்டார். மழை கொட்டோ கொட்டு என்று கொட்டுமான். அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இடையூறுகள், தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் சித்திரை பதினெட்டாவது நாள். இன்று தொழிலாளர் தினம், அரசு விடுமுறை, சதுர்த்தி விரதம், வார்த்தா கௌரி விரதம். மதுரை மீனாட்சி சொக்கநாதர் பவனி, திருச்செங்காட்டுக்குடி உத்திர ஈஸ்வரர் தேர், தூத்துக்குடி சங்கர ராமேஸ்வரர், திண்டுக்கல் பத்மகிரீஸ்வரர் விழா தொடக்கம், சதுர்த்தி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு பன்னிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. குளிகை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. திதி சதுர்த்தி மாலை நான்கு நாற்பத்தி ஒன்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மிருக சீரிடம் இரவு ஏழு இருபத்தி ஐந்து வரை. யோகம் மரண யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய், இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் விசாகம், அனுஷம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி விருச்சிக ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சகோதரிகள் இணை பிரியாமல் வாழ்ந்திட எளிய பரிகாரம். ஒரு தாய் மக்களாய் பிறந்தாலும் சகோதரிகள் திருமண பந்தத்தில் வெவ்வேறு இடங்களில் சென்று விடுகின்றனர். சிலர் உள்ளூரிலே திருமணம் முடித்து வாழுகின்றனர். இது பெண்ணாக பிறந்த அனைவருக்குமே உள்ள நிகழ்ச்சி. ஒரு சில சகோதரிகளுக்குள் சண்டையிட்டு கடைசி வரை பேசாமலே வாழ்ந்து வருகின்றனர். இது மாதிரி சண்டையிடும் சகோதரிகள் ஆயுள் வரை நேசமாகவும் பிரியமாகவும் வாழ்ந்திட இந்த எளிய பரிகாரம் உதவியாக இருக்கும். முதலாவது பரிகாரம், சகோதரிக்குள் பிரிவு வராமலும் சண்டை வராமலும் இருக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை சிவன் ஆலயம் செல்ல வேண்டும். அங்கு உள்ள ஸ்தல விருட்சக மரமான வில்வ மரத்தை தவறாமல் வணங்கி வர வேண்டும். வணங்கும் பொழுது உடன் பிறந்த எங்களுக்குள் சண்டை வரக்கூடாது என்று வேண்டிட வேண்டும். இப்படி வாரந்தோறும் செய்து வருபவர்களுக்கு எப்பொழுதும் சண்டை வராது. இரண்டாவது பரிகாரம், இந்த முதலாவது பரிகாரத்தை செய்ய முடியாதவர்கள் ஒவ்வொரு வாரமும் வில்வ இலை கொண்டு வந்து வீட்டில் சாமி ரூமில் வைத்து வணங்கி வர சகோதரர்களுடைய ஒற்றுமை குறை இருக்காது. இது யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஏழாவது பாவம் கலஸ்தரஸ்தானம், கணவன் மனைவியை காட்டுகின்ற ஸ்தானம், திருமணஸ்தானம். அதிலே யாருக்கு சிகப்பு நிற பெண் கிடைக்கும், யாருக்கு சிகப்பு நிற ஆண் கிடைக்கும். அதாவது சிகப்பு நிற ஆண் மணமகன், ஆண் பெண் மணமகன். ஏழாம் அதிபரை சூரியனோ செவ்வாயோ குருவோ அமைந்து பார்த்திட வரக்கூடிய மனைவி சிகப்பு நிறமாக வருவார். ஏழாம் அதிபர் சந்திரன், குரு, சூரியன், செவ்வாய் சாரத்தில் நிற்க வரக்கூடிய மனைவி சிகப்பாக இருப்பார். ஏழாம் அதிபரை சந்திரன், குரு, சூரியன், செவ்வாய் சாரத்தில் நிற்க வரக்கூடிய மனைவி சிகப்பு நிறமாக வருவார். ஏழாம் அதிபர் அசுர குருவான சுக்கிரன், குரு, செவ்வாய் இவர்கள் பார்க்க வரக்கூடிய மனைவி சிகப்பாக சிகப்பு நிறத்தில் வருவார்.
ஏழாம் வீட்டிலே நிற்கும் சாரம் பார்க்க வேண்டும். வரக்கூடிய மனைவி சிவப்பு நிறமாக வருவார். ஏழாம் அதிபர் ஆறிலே நின்றால் அவர்களுக்கு நோயாளி மனைவி அமைவார். ஆறாம் அதிபர் ஏழிலே நின்றாலும் நோயாளியாக இருப்பார். ஏழிலே சனி நிற்க நோயாளியாக இருப்பார். ஏழிலே ராகு நிற்க நோயாளியாக இருப்பார். இரண்டிலே ராகு நிற்க நோயாளியாய் இருப்பார். இரண்டிலே சனி நிற்க நோயாளியாக இருப்பார். ஆறாம் அதிபர் இரண்டிலே நிற்க நோயாளியாக இருப்பார். ஏழாம் அதிபர் எட்டில் நிற்க நோயாளியாக இருப்பார். எட்டாம் அதிபர் ஏழில் நிற்க நோயாளியாக இருப்பார். ஆறாம் அதிபர் ஏழாம் அதிபர் கூடி ஏழிலே நிற்க நோயாளியாக இருப்பார். ஆறாம் அதிபரும் ஏழாம் அதிபரும் கூடி இரண்டில் நிற்க நோயாளியாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் பார்க்கின்றோம். கூடுதலாக திருமணத்திற்கு பிறகு ஏழையாவது அதற்குரிய கிரக சேர்க்கைகள் என்ன என்றதும் நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ராகு குரு உருவாக்கும் நவபஞ்ச ராஜயோகம் இந்த மூன்று ராசிக்க ராசிகளினுடைய அதிர்ஷ்ட கதவு திறக்கப் போகிறது. அது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ராகு குரு உருவாக்கும் நவபஞ்ச ராஜயோகம் இந்த மூன்று ராசிகளின் அதிர்ஷ்ட கதவு திறக்கப் போகிறது. வேத ஜோதிடத்தின் படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியிலே ராசியை மாற்றி சுபயோகங்கள் மற்றும் ராஜயோகங்களை உருவாக்கி மனித வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அந்த வகையில் நிழல் கிரகமான ராகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மே பதினெட்டாம் தேதி மீன ராசியிலிருந்து கும்ப ராசி செல்ல உள்ளார். கும்ப ராசியிலே ராகு நுழைந்த பின் குரு பகவான் மீன ராசிக்குள் நுழைவார். இதனால் குரு ராகு இவர்களுடைய பார்வை, குருவின் பார்வை ராகுவின் மீது விழும். இந்த நவ பஞ்ச ராஜயோகம் அப்பொழுது உருவாகும். இந்த ராஜயோகமானது சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இது உருவாக உள்ளது.
இந்த ராஜயோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்கள் இந்த ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம் பெற உள்ளனர். இதன் மூலம் தொழில் நல்ல வளர்ச்சியுடன் முன்னேற்றத்தையும் காணும். மேலும் நிதி நிலையிலே நல்ல உயர்வுகளை காண உள்ளனர். இப்பொழுது ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ராகு மற்றும் குரு பகவானால் உருவாகும் நவபஞ்ச ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காண்போம். முதலிலே மகரம். மகர ராசிக்காரர்களது நவபஞ்சக ராஜயோகமானது திடீர் நிதி நன்மைகளை அளிக்கப் போகிறது. மேலும் புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளன. குடும்ப உறுப்பினரிடையே உறவு வலுவடையும். வீட்டின் சூழல் மகிழ்ச்சியாக இருக்கும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். சிலருக்கு புதிய சொத்துக்கள் மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு திடீர் லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. அரசு தொடர்பான வேலைகளில் வெற்றி கிடைக்கும். சமுதாயத்தில் கௌரவம் அதிகரிக்கும். கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு நவபஞ்ச ராஜயோகத்தால் தூங்கி கொண்டிருந்த அதிர்ஷ்டம் பிரகாசிக்கப் போகிறது. ஏனெனில் ராகு முதல் வீட்டில் உள்ளார். அதுவும் மாணவர்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண்ணை பெற்று வெற்றி பெறுவார்கள். நிதி நிலையிலே நல்ல உயர்வு ஏற்படும். சிலருக்கு புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படும். இந்த காலத்திலே நீங்கள் பிரபலமானவர்களாக இருப்பீர்கள். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரும். வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். மனம் அமைதியாய் மகிழ்ச்சியாய் இருக்கும். அடுத்தது kanni ராசி. kanni ராசிக்காரர்களுக்கு நவ பஞ்சராஜ யோகத்தால் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். வேலை மற்றும் வணிகத்தில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. வேலை தேடி கொண்டிருந்தால் நல்ல வேலை கிடைக்கலாம். புதிய தொழிலை தொடங்கும் எண்ணம் இருந்தால் அதற்கு இந்த காலம் சாதகமாய் இருக்கும். ஏற்கனவே முதலீடுகள் செய்திருந்தால் இந்த காலத்திலே அதிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும். வேலை தொடர்பான குறுகிய அல்லது நீண்ட பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பும் உள்ளது. இந்த பயணம் நல்ல நிதி ஆதாயங்களை தரும் வகையில் இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் இந்த பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது. மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி பலாபலன்களும் இதே பகுதியில் தான் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இன்றைய பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பொதுவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். நெடு நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வியாபாரம் தழைக்கும். புது ஒப்பந்தம் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். புகழ் கௌரவம் கூடுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். நெடு நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வியாபாரம் தழைக்கும். புது ஒப்பந்தம் வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். புகழ் கௌரவம் கூடுகின்ற நாள். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். புத்திசாலித்தனமாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். அமோகமான நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புத்திசாலித்தனமாய் பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொத்து வாங்குவதும் விற்பதும் லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். அமோகமான நாள். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும்.
உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். அதிகார பதவியிலே இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நினைத்ததை நிறைவேற்றும் நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தின் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நினைத்ததை நிறைவேற்றுகின்ற நாள். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் தாங்கும் மனோபலம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் பாச மழை பொழிவார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தாங்கும் மனோபலம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் பாசமழை பொழிவார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தின் தலைமையின் நம்பிக்கையை பெறுவர். மதிப்பு கூடுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுகிறோம். வியாபாரத்தில் வாடிக்கையாளரோட சச்சரவு வரும். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்கள் வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் சச்சரவு வரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்கள் வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புதிய சரக்குகளை கொள்முதல் செய்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை கூடுகின்ற நாள்.
சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை கூடுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாக நீடிப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மேலும் தொடர் நிலை முருகனின் வழிபாடு கண்டிப்பாக தேவை. சக்தி வாய்ந்த வேல்மாறல் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினர் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். சிலர் உங்கள் உதவிகளை நாடுவார்கள். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெறும் கனவு நனவாகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெறும் கனவு நனவாகும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். உறவினர் நண்பர்கள் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் வாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர் நண்பர்களுடன் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவரை நம்பி எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்கள் கண்டடைவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கடைகளை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்கள் நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். புது தொழிலை தொடங்கி உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். புதுமை படைக்கின்ற நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் அடிப்படையான வசதிகளை மேம்படுத்துவீர்கள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்கி அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். புதிய தொழிலை தொடங்குவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். புதுமை படைக்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.